குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து குரு தசை நடக்குது அப்படின்னா அது யார் யாருக்கு அந்த திருமணத்துக்கு உண்டான காலமா அமையும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஏற்கனவே குரு திசை வந்தாலே வியாழ நோக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவா குரு திசை கல்யாண நேர காலத்துல வருதுன்னா அது யார் யாருக்கெல்லாம் வர முடியும்னா குறிப்பிட்ட ஒரு ஆறு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒண்ணு கும்பராசியில பிறந்தவங்க, இன்னொன்னு மிதுன ராசியில பிறந்தவங்க, இன்னொரு துலா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். இங்கேனா செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் அவிட்டம், இங்க வந்து மிருகசீரிசம் சித்திரையில பிறந்தவங்க குழந்தையா இருக்கும்போது செவ்வாய் திசையில பிறப்பாங்க. அப்புறம் ராகு திசையை கடப்பாங்க. இதுக்கு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் போகும். அது பிறகு குரு திசை மேஜரா வரும், முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் அதிகபட்சம் போகும். அதுக்குள்ளதான் திருமணத்துக்கு உண்டான காலம். அப்ப அந்த குரு திசை எப்படி இருந்தால், குரு எங்க இருந்தா திசைய அந்த அந்த திசையில திருமணத்தை நடத்தி வைப்பாரு, அதுக்கு என்னென்ன கிரகங்கள் சம்பந்தப்படணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அடிஷனலா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, முதல் திருமணம் வந்து பிரச்சனையா இருக்கு, டைவர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்தை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கிறேன், இப்ப எனக்கு குரு திசை நடக்குது, திருமணம் நடக்குமா அப்படின்னா அதுக்கும் இது இந்த ஃபார்முலா யூஸ் ஆகும். அப்ப அவங்க வந்து வேற ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, வேற ஒரு ராசியில பிறந்திருப்பாங்க. இருந்தாலும் குரு திசை நடந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி குரு அவங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல இருந்து இந்த மாதிரி கனெக்ஷன் எல்லாம் இருந்தா திருமணம் நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எளிய சூத்திரம், அதாவது ஃபார்முலா மாதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம சொன்ன மாதிரி கும்ப கும்ப ராசியில பிறந்திருக்காங்க, அல்லது மிதுன ராசியில பிறந்திருக்காங்க, அல்லது துலாம் ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். அதனால சந்திரனை மூணு இடத்துல போட்டிருக்கிறேன். சரியா? இப்ப குரு திசையில வந்துட்டாங்க. குரு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். இல்ல குரு பன்னெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் இருக்கட்டும், எங்க வந்து உட்காந்து திசை நடத்துறாலும் சரி, முதல்ல குருவுக்கு அதாவது தசாநாதன் யாரா இருந்தாலும் சரி, தசாநாதனுக்கு செவ்வாய் மங்களகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து சம்பந்தப்படணும். சனியாக இருந்தாலும் சரிதான், சனி திசையே நடக்குதுன்னா சனிக்கு செவ்வாய் தொடர்பு வேணும். பகை கிரகங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், செவ்வாய் தொடர்பு இல்லாம திருமணம் நடக்காது. ஏன்னா காலபுருஷனுக்கு லக்னாதிபதி செவ்வாய் தான், எட்டுக்கு அதிபதி மாங்கல்ய ஸ்தானாதிபதி மங்கள மங்கள காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். அவர் தொடர்பு இல்லாம திருமணம் நடக்காது. அப்ப குரு எங்க இருந்தாலும் செவ்வாய் வந்து அவர் தொடர்பு கொள்ளணும். தொடர்புனா என்ன? குரு கூட சேர்ந்து இருக்கிறது, குருவை செவ்வாய் நாலாம் பார்வை நாலாம் பார்வையில பார்க்கிறது, அல்லது ஏழாம் பார்வையில பார்க்கிறது, அல்லது எட்டாம் பார்வையில பார்க்கிறது. இப்படி செவ்வாய் செவ்வாய் வந்து குருவை பார்க்கணும். அல்லது இந்த குரு இங்க இங்க இருக்கிறாரு அப்படின்னா செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கிறது, மிருகசீ நட்சத்திரத்துல இருக்கிறது. சரியா? அதே மாதிரி இங்க இருந்தா சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறது, இங்க இருந்தா அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறது, இப்படிங்கிற ஒரு கனெக்ஷன்ல ஏதோ ஒரு தொடர்புல வரணும். செவ்வாய் வீடுகள்லயும் இருக்கலாம் குரு, செவ்வாய் பார்வை, இப்படி ஒரு தொடர்பு. அட்லீஸ்ட் செவ்வாய் இங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறாருன்னா குரு பார்வை விழுந்துரும் அவருக்கு.
ஏன்னா இங்கே செவ்வாய் இருந்தா நீசமா இருக்கிறார் இல்லையா? அப்ப நீசம்னா ஏதோ ஒரு வகையில செவ்வாய் நீசபங்கம் ஆகணும். குரு பார்வையில இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் இந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். இந்த செவ்வாய்க்கு நீசபங்கம் வரணும். இந்த செவ்வாய் வக்கரமாகலாம், தப்பு இல்லை. சந்திரன் வந்து இப்படி உச்சமா இருக்கலாம். சந்திரனுக்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமா இருக்கலாம் அல்லது கூடயே இருக்கலாம். இதுக்கு ஒரு நீசபங்கம். நீசபங்கத்துக்கு ஏகப்பட்ட விதிகள் இருக்கு, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய் வக்ரமாகலாம், இப்படி வக்ரமாகலாம், அது நீங்க பாத்துக்கங்க. முதல்ல செவ்வாய் வந்து நீசமா இருந்தா நீசபங்கம் அப்படின்னு வரலாம். அது போக குரு பார்வையில இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம். இப்படி ஏதாவது ஒரு தொடர்புல செவ்வாய் வந்து குருவுக்கு சம்பந்தப்படணும். இது மங்களகாரகன் தொடர்பு. அது பிறகு திசை நடத்தக்கூடிய கிரகம் அந்த இடத்த லக்னமாக பயன்படுத்தும் அப்படிங்கிறது தான் நிறைய வீடியோல சொல்லிட்டு வரேன். குரு எங்க வேணாலும் இருக்கட்டும், எங்க வேணாலும் உட்காந்து திசை நடத்தட்டும். இங்க இருந்தா நீசமாகிறாருன்னா குருவே நீசமாவாரு, குருவுக்கு நீசபங்கம் வேணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப குரு இங்க இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி வந்து குருவோட தொடர்பு கொள்ளணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன போகத்தை குறிக்கும். இல்லப்பா பிறப்பு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாரு, ஆனாலும் வந்து இந்த தாம்பத்தியத்துல பிரச்சனை, இல்லற சுகம் இல்லை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் ஏன் வருது? பிறப்பு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் குடும்ப வாழ்க்கை கடைசி வரைக்கும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒவ்வொரு திசைக்கும் பன்னெண்டாம் இடத்து அதிபதி சிறப்பா இருக்கணும், அந்த திசைநாதனோட சம்பந்தப்படணும் அப்படிங்கிறத முதல்ல மெயினா புரிஞ்சுக்கங்க. இப்ப குரு திசை நடக்குதுன்னா இதுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி சனி குருவோட தொடர்பு கொள்ளணும். எப்படி தொடர்பு கொள்ளலாம்? இங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திரத்துல குரு இருக்கலாம். இப்ப சனி பார்க்கணும் தொடர்பு கொள்ளணுங்கிற அவசியமே இல்லை, சனி நட்சத்திரத்துல இருந்துட்டார் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்படி சனி சாரத்துல இல்ல, சுயசாரத்துல பூரட்டாதியில இருக்கிறாரு அல்லது ரேவதி நட்சத்திரம் புதனுடைய சாரத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல இப்ப சனியுடைய பார்வை அவருக்கு தேவைப்படும். சனி இங்க இருந்து பார்ப்பாரு, இங்க இருந்து பார்ப்பாரு, இங்க இருந்தும் பார்ப்பாரு. எப்படி சனி பார்வை வேணும்? ஏன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன போகும். நம்ம இதே லக்னமா வைக்கிறோம் குரு இங்க இருக்கும்போது. ஏன்னா இந்த இடத்துக்கு அதிபதி சனி, இப்படி பார்க்கணும். இப்படி பார்த்தா அவருக்கு வந்து குரு திசை குரு புத்திலே வாய்ப்பு இருக்கு, அட்லீஸ்ட் அதுக்கு அடுத்த புத்தி சனி புத்தில வாய்ப்பு இருக்கு. கன்ஃபார்மா நடக்கும். திருமணம் ஆனவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சரியா வரும். சரி, இப்படி வந்துருதா? சரி, இங்க குரு இல்லை, இங்க இருக்கிறாரு அப்படின்னா இந்த இடத்த லக்னமா வைக்கும் போது இந்த இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியே குரு, அவரே இங்க நின்று திசையை நடத்துறாரு அப்படின்னு அர்த்தம். இப்ப பன்னெண்டாம் இடத்து அதிபதி இவராவே ஆயிட்டார். இப்ப அவருக்கு தொடர்பு தேவையில்லை. வீடு கொடுத்த செவ்வாய் மட்டும் நீசம் இல்லாம அவருக்கு கேந்திர திரிகோணத்துல அல்லது அவர் பார்வையில சம்பந்தப்பட்டாலே போதும், குரு திசை குரு புத்திலே வேகமா கல்யாணம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வரும். இங்க இருந்தாருன்னா இந்த வீட்டுக்கு இரண்டாம் இடத்து பன்னெண்டாம் இடத்து அதிபதியா வரக்கூடியது செவ்வாயே வர்றாரு. அப்ப மங்களகாரகனும் ஆயிட்டாரு, பன்னெண்டாம் இடத்து அதிபதியாகவும் செவ்வாயே ஆயிட்டாரு. இங்கேயும் ஒரு வகையில வேகமா திருமணம் வேகமா முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இங்க குரு இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த குருவுக்கு செவ்வாய் தொடர்பு இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் சுக்கிரன் குருவோட தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் சேர்க்கையில இருக்கலாம், குரு பார்வையில இங்க இருக்கலாம், இங்க இருக்கலாம், இங்க இருக்கலாம் சுக்கிரன். சரியா? அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது போக ஆஹ் ஏதோ ஒரு கரகம் எங்கேயோ உட்காந்து பாக்குது. செவ்வாயே இப்படி உட்காந்து இங்க செவ்வாய் இப்படி உட்காந்து பாக்குதுன்னு வச்சுக்குவோம். செவ்வாய் உட்காந்து இங்க இருக்கிற குருவை பாக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். கூட சேர்க்கையில இருக்கலாம், தனிச்சு நின்னு பார்க்கலாம். செவ்வாய் பார்க்கிறாரு, அவர் கூட சுக்கிரன் இருக்கிறாரு, இதுவும் ஒரு வகையில தொடர்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். சரியா? இப்ப செவ்வாய் இங்க உட்காந்து எட்டாம் பார்வையில குரு பாக்குறாரு அப்படிங்கும்போது இங்கேயும் சுக்கிரன் இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு கரகத்தோட தொடர்பு பெற்று அந்த சுக்கிரன் வரலாம். இங்க சனி இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். சரியா? ஆனா அவர் கூட சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னா சனி மூணாம் பார்வையில பாக்குறாரு, கூட சுக்கிரன் இருக்கிறார், அப்பவும் தொடர்பு வந்துடுது. இப்படி ஏதோ ஒரு வகையில இந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் அவன் குருவுக்கும் தொடர்புல வரணும். இப்படி எல்லாம் இருந்தா வந்து திருமணம் சீக்கிரமா முடிஞ்சிடும். இப்படி பார்த்தா எல்லாத்துக்குமே தொடர்பு வந்துருமா? கண்டிப்பா வரும். என்ன ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறத கடைசியா சொல்றேன். இப்ப இங்க சொல்லியாச்சு. இப்ப இங்க இருந்தா இந்த இடத்துல இந்த இடத்துல குரு இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த வீட்டு அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கலாம், அல்லது புதனுடைய சேர்க்கையில வரலாம், அப்படி வச்சுக்கலாம். இப்ப இங்க வரும்போது இங்க நின்று குரு தசை நடத்தும் போது இந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் தேதி சந்திரனுடைய பார்வையில சேர்க்கையில வரலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். இங்க இருந்தால் குரு இங்க நின்று திசை நடத்தினால் இங்க சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கணும். இருந்தா வேகமா முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா சூரியனோட தொடர்பு அவருக்கு வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சூரியனுடைய பார்வை பார்வையோ சேர்க்கையோ ஏதோ ஒரு சம்பந்தம் வேணும். குரு அவரை சூரியனை பார்க்கலாம், அல்லது நேரா ஏழாம் இடத்துல உட்காந்து சூரியனை பார்க்க சூரியனை வந்து குருவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொடர்பு வரும். இங்க உட்காந்தா சொல்ல வேண்டியதில்லை, புதனுடைய தொடர்பு. இங்க உட்காந்தா சுக்கிரனுடைய தொடர்பு, இங்க உட்காந்தா செவ்வாயோட தொடர்பு, இங்க உட்காந்தா குருவே பன்னெண்டாம் இடத்து அதிபதியா வந்துருவாரு, இங்க உட்காந்தா சனியுடைய தொடர்பு. இப்படித்தான் போகணும். செவ்வாய் நீசபங்கம் நீசமாக கூடாது, தசாநாதன் குருவே நீசமாக கூடாது இப்படிங்கிறத ஒரு மெயின் ரோல். இப்படி புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் வந்து இந்த திசையில இந்த திருமணம் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்த ஸ்டெப்பு இப்ப அடுத்த ஸ்டெப்பு குரு அவருக்கு ஆகாத சுக்கிரனுடைய வீட்டிலே உட்காந்து திசை நடத்துறாருன்னு வச்சுப்போம். வீடு கொடுத்த சுக்கிரன் அதே மாதிரி இப்ப ஏற்கனவே செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தை இப்படியா வந்துட்டாரு, மங்களக்காரகனாகவும் வந்துட்டாரு. அது ஏதாவது தொடர்பு இப்படி இப்படி கூட வச்சுக்குவோம்.
இப்படி வந்து பார்த்துட்டார். இப்ப வீடு கொடுத்த சுக்கிரன் இருக்கிறார் இல்லையா, அதை பார்க்கணும் மெயினா. வீடு கொடுத்த சுக்கிரன் இவருக்கு ஆறாம் இடத்துல இருந்தா ஆட்சி பலம்தான் பிளஸ் மறைவு, குருவுக்கு ஆறுல மறைவு, கொஞ்சம் காலதாமதமாக முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இப்படி இருந்தா பரிவர்த்தனை ஆகிறது. இந்த பரிவர்த்தனை சுக்கிரன் எங்க இருக்கிறாருன்னா பரிவர்த்தனை ஆகிறாரு. பரிவர்த்தனைங்கிறது ஒரு வகையில முதல்ல ஏமாற்றம், அது பிறகு திருமணத்தை முடிச்சு கொடுக்கும். எப்படி ஏமாற்றம்னா, நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு துணையா அமையாம வீட்டுல பார்த்து வைக்கிற அந்த திருமணத்தை நம்ம கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால, அல்லது இங்கே இருந்தா புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால, புதன் இங்க இருக்கிறாரு, சரி குரு இங்க இருக்கிறாரு, புதன் இங்க இருக்கிறாருன்னா இதுவும் பரிவர்த்தனை ஆகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பரிவர்த்தனைங்கிறது ஒரு ஏமாற்றம்னா காதல் தோல்வியாகும். அது பிறகு வீட்டுல பார்த்து வைக்கிற அந்த துணையை நம்ம கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். பரிவர்த்தனைங்கிறது ஒரு ஏமாற்றம், அப்புறமேட்டு யோகமா மாறுறதுனால பரிவர்த்தனை யோகமா மாறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இப்படி சரி, சுக்கிரன் இப்படி இருக்கிறார், பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு அப்படின்னா இப்ப எப்படி தொடர்பு வரணும் அப்படின்னா, இவர் சந்திரன் சாரத்துல இருக்கிறாருன்னே வச்சுக்கோமே. உதாரணத்துக்கு சந்திரன் இப்படி இருக்கக்கூடாது. ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு குரு பார்வையில தான் இருக்கிறார். இருந்தாலும் இந்த வீடு கொடுத்த சுக்கிரனுக்கு சந்திரன் ஆறுல மறைகிறார், அதுபோக இவருக்கு இவர் எட்டுல மறைகிறார். இந்த ஆறு எட்டு கனெக்ஷன் சிறப்பு இல்லை. அது வந்து ஒரு பக்கம் வராது, கொஞ்சம் கஷ்டப்படுத்தும், அல்லது அந்த திசை முழுக்க திருமணத்தையே நடத்தி வைக்காத அளவுக்கு பண்ணிடும். இங்க இருந்தாலும் இங்க இருந்து சுக்கிரன் இரண்டாம் இடம், சுக்கிரன்ல இருந்து சந்திரன் பன்னெண்டாம் இடம், இங்கேயும் வந்து ஒரு ட்ரபிள் இருக்கு. இந்த ஆறு எட்டு இந்த ரெண்டு பன்னெண்டு கனெக்ஷன் மட்டும்தான் திருமண தடையை உண்டு பண்ணும். மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன வந்து கணக்கு இதுல வந்து ஒரு தொடர்புல திருமணம் உங்களுக்கு வந்து நடந்துரும், வேகமாவே நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இது போக இப்படி எல்லா கட்டங்களும் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டே போகலாம். இது திசைக்கு மட்டும் இப்படி எல்லாம் தொடர்பு இருந்தா இந்த திசையில திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இப்ப அடுத்த ஸ்டெப்பு, இந்த திசையில எந்த புத்தியில அப்படின்னு ஒரு தொடர்பு வரும்ல, புத்தி யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த புத்தியா வேணாலும் இருக்கட்டும், குரு திசைக்கு குரு புத்தி பலன் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தொடர்பு இருந்தாலே போதும். நான் ஏற்கனவே சொன்ன தொடர்பு இருந்தாலே போதும். இப்ப அடுத்த புத்தி சனி புத்தி எவ்வளவு வச்சுக்கோமே. சனிதான் தாமத காரகம் இல்லையா? சனி தாமதத்தை கொடுக்கணும்னா சனி இப்படி இருந்தாலே கொடுத்துரும். ஏன்னா குரு பார்வையிலே வந்துட்டாரு, திரிகோண சமத்திரத்தில் வந்துட்டாரு. சரி, இப்படி இருக்கலாம். இங்க ஆட்சி பலமும் பெறுவாரு. ஆட்சி பலம் பெற்றா இன்னும் தாமதப்படுத்துவாரு அப்படின்னா அப்படி இல்லை, குரு பார்வையில வர்றாரு. இப்படி இருந்தாலும் திருமணம் முதல் தரமா வேகமா முடிஞ்சிடும். ஆனால் இந்த சனி வந்து குரு தொடர்புல வர்றது இந்த இடத்துல வேகமா முடிச்சு கொடுக்கும். காரணம் என்னன்னா, இந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் தேதி குரு அவர் திசையே நடக்குது, புத்திநாதன் சனி அவர் பார்வையில வந்துட்டார். இந்த இதுல இப்படி இப்படி சனி இருந்தா வேகமா முடிச்சு கொடுத்துரும். இப்படி இருந்தா இந்த இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியான சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்தா வேகமா முடிச்சு கொடுக்கும். அப்படி புரிஞ்சுக்கிறணும். இது முதல் தரமானது. இரண்டாவது தரமானது அப்படின்னு சொன்னா, குருவுக்கு கேந்திரத்துல வருது. இதுக்கு பேர் திரிகோணம் சொல்லுவாங்க. இப்ப போட்டதுக்கு பேர் திரி திரிகோணம் சொல்லுவாங்க. இன்னொன்னு சேர்த்துக்குங்க, சனி கூடயே கூட இருக்கலாம். சனி கூட இருந்தாலும் வேகமா முடிச்சு கொடுத்துரும். இதையும் புரிஞ்சுக்கிறணும். இப்ப இந்த சனி புத்திநாதன் சனி இங்க இருக்கலாம், குருவுக்கு கேந்திரத்துல நாலாவது வீட்டுல இருக்கிறார், இங்க இருக்கிறார், இங்க டபுள் ஸ்ட்ராங்கு, செவ்வாயுடைய வீடாவும் போச்சு, சனி இங்க இருக்கிறாரு, குரு பார்வையில இருக்கிறார். இது ஒரு இது. இங்க இருந்தா சனி ஆட்சி மூலதிரிகோணம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறாரு, இருந்தாலும் கேந்திரத்துல வந்துட்டார். இந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்தை அதிபதி அப்படிங்கும்போது இந்த புத்தியில வேகமா முடியும். இங்க இருந்தாலும் முடியும், இங்க இருந்தாலும் முடியும். இங்க இருந்தா இந்த சனி இந்த சனிக்கு இந்த இந்த வீட்டு அதிபதியான சுக்கிரனுடைய தொடர்பு வேணும். எப்படியாவது சுக்கிரனுடைய தொடர்பு வேணும். சனிக்கு கூடயே சுக்கிரன் இருக்கலாம், சனிக்கு பார்வையில இருக்கலாம். இங்க இங்க சுக்கிரன் இருக்கிறாருன்னா நேருக்கு நேரா பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வரலாம். அல்லது சுக்கிரன் இங்க இருக்கிறாருன்னா சனி பாத்துருவார், சுக்கிரன் இங்க இருக்கிறாருன்னா சனி இங்க இருந்து பத்தாம் பார்வையில பாத்துருவார். இப்படி ஒரு தொடர்பு வேணும். எந்த புத்திநாதன் எங்க உட்கார்ந்து புத்தியை நடத்துறாரோ அந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடமும் தொடர்பு வேணும். எப்படி தசாநாதனுக்கு பன்னெண்டாம் இடம் தொடர்பு அயன சயன போகம்னு சொல்றோமோ அது அந்த திசை முழுக்க நடக்கும், பதினாறு வருஷம் முழுக்க தான் நடக்கும். ஆனா புத்தி இந்த புத்தியில தான் கல்யாணம் ஆகும், இந்த புத்தியில தான் அயன சயன போகம், இந்த தாம்பத்திய இல்லறம் இதெல்லாம் அனுபவிக்கணும்னா அந்த புத்தியை கண்டிப்பா பிடிக்கிறதுக்காக அந்த புத்திக்கு பன்னெண்டாம் இடத்தை அதிபதி அந்த புத்திநாதனோட தொடர்பு வரணும். இவ்வளவுதான் விஷயம். இது இருந்தா இந்த திசையில இந்த புத்தியில அது கேது புத்தியாக இருந்தாலும் சரிதான். இந்த இடத்துல சனி போட்டதுக்கு பதிலா கேதுவை கூட போட்டுக்குங்க. கேது புத்தியாக இருந்தாலும் கூட சிறப்பா திருமணம் முடிஞ்சிரும் அப்படிங்கிறத உண்மை. இப்ப கேது இங்க இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம், குரு பார்வையில இருக்கிறாரு, குருவை தடை பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சோம்னா சூரியன் சாரத்துல இருந்துட்டாருன்னா தடை பண்ண மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப கேது இங்க இருக்க இங்க இருந்தா சந்திரனுடைய தொடர்பு சேர்க்கை வேணும். மற்றபடி எங்க வேணாலும் இருக்கட்டும். இப்ப இங்கேயே கேது இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோ. இவர் இல்ல தசாநாதனுக்கும் கேதுக்கும் பது மூணு பதினொன்னு கனெக்ஷன். எப்படின்னா இங்க இருந்து என்னங்கன்னா கேது பதினொன்னு, இங்க இருந்து கே கேதுல இருந்து குரு என்னங்கன்னா மூணு, மூணு பதினொன்னு கனெக்ஷனும் வந்து ஒரு வகையான முயற்சியின் பேர்ல வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் இடங்கிறது முயற்சி, பதினோராம் இடங்கிறது லாபம் அல்லது வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்தாலும் திருமணம் நடக்கும். ஏன்னா இந்த வீட்டுக்கு அதிபதியான பன்னெண்டாம் இடத்து அதிபதி சனி வந்து கேதுவோட தொடர்பு வரணும். சனி இப்படியே இருந்தா அந்த கேதுவை பார்த்துட்டாரு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இல்ல இந்த கேதுவே சனியுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்குனாலும் வேலை முடிஞ்சது, திருமணம் முடிஞ்சிடும். அப்ப எந்த புத்தியாக இருந்தாலும் கேது புத்தியா இருந்தாலும் திருமணம் நடத்த திருமணத்தை நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற ராசிகளுக்கும் போடுவோம். கமெண்ட்ஸ்ல வந்து கும்பராசியை பத்தி போட சொல்லியிருந்தாங்க. இப்ப மூணு ராசிகளுக்கு சேர்த்து வந்துருச்சு. ஏற்கனவே வந்து மீன ராசிக்கு புதன் திசை அப்படிங்கும் போது திருமணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம், அது எப்ப நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். மீன ராசிக்கு மட்டும் இல்ல, அந்த இதுல சந் கடக ராசிக்கும் அதே தான், புதன் திசை நடக்கும் போது திருமணம் நடக்கும்.
விருச்சிக ராசிக்கும் புதன் திசை நடக்கும்போது திருமணம் நடக்கும். அது மூணு ராசிகளுக்குமே ஒரே மாதிரி வேலை செய்யும். டைட்டில் மட்டும் ஒரு மீன ராசின்னு மாதிரி வச்சிருந்தேன், அதை வேணா மாத்திக்கலாம். புதன் திசையிலும் எப்படிங்கிற மாதிரி வேணா வச்சுக்கலாம். சரிங்களா? இப்ப குரு திசையை பத்தி உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டோம். அடுத்தடுத்த திசைகளை பத்தி விளக்கம் வேணும், எப்ப திருமணம் நடக்குங்கிறவருக்கு ஆஹ் உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு பதில் வேணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த திசை சனி திசையை வச்சு கூட சொல்லுவோம். அது பிறகு கேது திசையா இருந்தாலும் திருமணத்தை நடத்தி கொடுக்கும். ஏற்கனவே உதாரணத்தை போட்டிருக்கிறோம், இருந்தாலும் திரும்ப விளக்கம் கொடுப்போம். சுக்கிர திசையா இருந்தாலும் சொல்லுவோம். இருக்கிறதுலே அதிகபட்சமான திசையே சுக்கிர திசை தான். அந்த சுக்கிர திசையில திருமணம் நடக்குமா, தள்ளி போய்கிட்டே இருக்குது, வயசு ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா சுக்கிரன் எப்படி இருக்கணும், அவருக்கு எப்படி தொடர்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். இப்ப சொல்றது ஃபுல்லா ஃபார்முலாவா தான் இருக்கும். இந்த வீடியோ ஜோதிடம் படிச்சவங்களுக்கு எளிமையா புரிஞ்சிடும். படிக்காதவங்களுக்கு கொஞ்சம் பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், சொல்றதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியாகவே புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயம். ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, சகோதரங்கள் அல்லது பெற்றோர்கள் இவங்களுடைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அவங்க குரு திசையில தான் இருந்தாங்க பட்சத்துல, அவங்களுக்கு அந்த திசையில கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல நான் சொன்ன ஃபார்முலாக்குள்ளதான் தசாநாதனும் புத்திநாதனும் இருந்திருப்பாங்க. அந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்தை அதிபதி சம்பந்தப்பட்டிருப்பாரு. புத்திநாதனுக்கு அந்த வீட்டு அதிபதி பன்னெண்டாம் இடத்தை அதிபதி சம்பந்தப்பட்டிருப்பாரு. பிளஸ் அடிஷனல் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருப்பாரு. இவ்வளவுதான் ரூல்ஸ். சின்னதா முடிச்சிடலாம், ஆனா புரியாதவங்களுக்காக விளக்கமா கொடுத்துருப்பேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.